தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் ஆளும் அத்துணை மகர ராசி அன்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். மகர ராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு மகர ராசி நண்பர்களுக்கு சனி பகவானது வக்ர நிலை எது போன்ற ஒரு மாற்றங்களை கொடுக்க போகின்றார், உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்க போற முன்னேற்றங்கள் என்ன அப்படிங்கிறது எளிமையா துல்லியமா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. மகர ராசி நண்பர்களே, சனி பகவான் ஒவ்வொரு மனிதனுக்கும் தொழில்காரனாக வருகிறார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மிக பெரிய பெரிய உயர்ந்த ஒரு தொழில் ஸ்தானத்தில் அமரணும், இல்லை நல்ல முறையில் நம்ம தொழிலில் வளர்ச்சி அடையணும், ஒரு நிர்வாகத்தை உருவாக்கணும், நமக்கு ஒரு பெரிய ஒரு பொருளாதார வளர்ச்சிகள் கிடைக்கணும் அப்படின்னா இந்த சனி பகவானுடைய உன்னத நிலை இருக்கணும். இந்த சனி பகவான் சுபத்தன்மையில் இருக்கணும். சனி பகவானுடைய பலம் நமக்கு சாதகமாக இருக்க வேண்டும். யாரெல்லாம் இன்னைக்கு உயர்ந்து நிற்கிறாங்களோ தொழில் ரீதியா அவங்களுக்கெல்லாம் இந்த சனி பகவானுடைய ஒரு சாதகம் கண்டிப்பா அவங்க ஜாதகத்துல உண்டு, இருந்திருக்கும். அதுபோல இந்த நேரத்துல பாருங்க, மகர ராசி என்பவர்களுக்கு சனி பகவான் வக்ர நிலை அடைகின்றார். முப்பது வருடங்களுக்கு ஒரு முறையே தனது ராசிக்கு வருகின்ற சனி பகவான், அதே போல தனது ராசிக்கு இரண்டாம் பாவகத்திற்கு வருகின்ற சனி பகவான் இப்போ இந்த காலகட்டத்தில் மகர ராசி என்பவர்களுக்கு ஜென்மத்திலிருந்து இரண்டாம் பாவகமாகிய தனஸ்தானத்திற்கு வருகின்றார். தன்னுடைய ராசிக்கு அதிபதியே தனஸ்தானாதிபதியாக வரக்கூடிய ஒரே ராசி அது மகர ராசி மட்டுமே. ஆக தன்னுடைய ராசிக்கு அதிபதி சனி பகவான் தனஸ்தானாதிபதியாக வந்து தனஸ்தானத்தில் அமர்ந்து மிகப்பெரிய வளர்ச்சிகளை கொடுத்திருந்தாலும் கூட, பெரிய லெவல்ல நம்ம ஒரு முன்னேற்றங்கள் கொடுத்திருந்தாலும் கூட, ஏழரை சனிங்கிற ஒரு பிடியும் கூடவே நமக்கு டிராவல் ஆகும். சனி பொறுத்தவரையும் நீதிமான், தன்னுடைய ராசியாக இருந்தாலும் தான் கொடுக்கக்கூடிய சுப பலன்களையும் அசுப பலன்களையும் கொடுத்தே தீருவேன் என்ற ஒரு நிலை சனி பகவானுக்கு உண்டு. என்னுடைய ராசிநாதன் தான் நீங்க, இல்லை என்னுடைய ராசிக்காரர் தான் நீங்க, நான் உங்களுக்கு நல்லது மட்டும்தான் பண்ணுவேன் அப்படிங்கிற நிலைக்கு அவர் போகவே மாட்டார். அதனால்தான் சனி பகவானை நீதிமான் என்று அழைக்கின்றோம். ஆக இந்த இரண்டாம் பாவகத்தில் சனி பகவான் தனஸ்தானத்தில் அமர்ந்தாலும் கூட பெரிய லெவல்ல ஒரு வளர்ச்சிகளோ ஒரு முன்னேற்றமோ இல்லாத ஒரு நிலை இந்த ஏழரை சனி அப்படிங்கக்கூடிய ஒரு பிடி.
இந்த மகர ராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி கடைசி கட்டத்தில் உள்ளது, பாத சனியாக உள்ளது. இந்த பாத சனியுடைய கடைசி கட்டம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில எல்லாமே இழந்துட்டோம், இனி இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, எங்க வாழ்க்கை இதுக்கு மேல மேல வருவோமா, நாங்க சாதிப்போமா, நாங்க ஜெயிப்போமாங்கிறது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அடுத்தடுத்து அடுத்தடுத்து பல நாள் சேர்த்து வச்ச ஒரு சில வளர்ச்சிகள் ஒரு நாள்ல டோட்டலா சுக்குநூறா போயிருச்சு அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை மகர ராசி என்பவர்களுக்கு கடந்த ஒரு ஆறு வருட காலகட்டமாகவே, இந்த ஆறு வருட காலகட்டமாகவே போராடாத போராட்டம் இல்லை, எடுக்காத முயற்சிகள் இல்லை, செய்யாத தொழில் முறைகள் இல்லை, ஆனா எதுலேயும் பெரிய லெவல்ல வளர்ச்சிகளும் இல்லை. எந்த அளவுக்கு நீங்க பார்த்து பார்த்து ஒவ்வொரு சில விஷயங்களை நீங்க ஆரம்பிச்சு கொண்டு போனீங்களோ அந்த அளவுக்கு டோட்டலா லாக்காய் தான் நம்ம உட்கார்ந்துருக்கிறோமே தவிர எந்த இடத்துலையும் நம்ம வளர முடியல. அடுத்தடுத்து அடுத்தடுத்து பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, பட்டக்காலில் படும் கெட்டக்கூடிய கெடுமுங்கிற மாதிரி தொடர்ந்து பிரச்சனைகளாவே போயிட்டு இருக்கு. வாழ்க்கையில ஒரு மாற்றம் கிடைக்குமா, நம்ம சாதிப்போமா, நாலு பேருக்கு முன்னாடி நல்ல கௌரவமா வந்துருவோமா, பல நாள் சேர்த்து வச்சிருந்த ஒரு மதிப்பு மரியாதையை நம்ம மீண்டும் இழந்துருவோமா, இழந்ததையே நம்ம திரும்ப பெற முடியல, இனியே நமக்கு ஒரு அடுத்த ஒரு பாதிப்புகள் வந்துருமா, இந்த சனி பகவான் முடிவு காலகட்டத்துல நமக்கு என்ன கொடுக்க போறாரோ, இல்லை எந்த மாதிரி ஒரு சில தொந்தரவுகளை நமக்கு கொடுக்க போறாருங்கிற ஒரு பதட்டத்தில் இருந்தவங்களுக்கு நூறு சதவீதம் சனி பகவான் கொடுத்த ஒரு பலன் என்னன்னு கேட்டீங்கன்னா, கெடுக்கக்கூடிய சனி பகவானே கொடுக்கக்கூடிய இடத்திற்கு வருகிறார். இந்த சனி பகவான் கொடுத்த இந்த பலன் எவ்வளவு நாள்? ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் ஜூ நவம்பர் மாதம் நமக்கு சரியாக பதினைந்தாம் தேதி வரை நான்கு மாதம் பதினைந்து நாட்கள் சராசரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால அமைப்பு சனி பகவானுடைய வக்ர நிலை பெற்று சனி பகவான் ஏழரை சனியா இருந்து உங்களுக்கு பாதித்ததை விட அவருடைய பார்வைப்பட்ட இடங்கள் மிகவும் பலகீனம் அடைஞ்சது. சனி பகவானுடைய ஒரு சிறப்பு விதி என்னன்னு கேட்டீங்கன்னா, தான் இருக்கும் இடத்தை பலப்படுத்துவார், தன்னுடைய பார்க்கும் இடத்தை பாதிக்கப்படுத்துவார். அதனால சொல்லுவோம், சனி நின்ற இடம் சுபம், பார்க்கின்ற இடம் கெடும் அப்படின்ட்டு. ஆக சனி பகவான் ஏழரை சனியாக இருந்து தன்னுடைய ராசிக்கு இரண்டாம் பாகத்திலேயே தனஸ்தானத்தில் ஆட்சியில் இருந்தாலும் கூட மகர ராசி என்பவர்களுக்கு ஒரு பெரிய லெவல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கல. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்னதான் தன்னுடைய ராசிநாதனுக்கு ஒரு பெரிய லெவல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கணும், ஒரு வளர்ச்சியை கொடுக்கணும்னு நினைச்சாலும் கூட அவருடைய நேச்சர், இயற்கையான குணமே பார்க்கின்ற இடத்தை கெடுக்கணுங்கிறது விதி. ஆக அவருடைய பார்வை பெற்ற இடங்கள் எல்லாம் மிகப்பெரிய லெவல்ல பாதிப்படைஞ்சது. தான் இருக்கும் இடத்திலிருந்து நான்காம் பாவகத்தையும், தான் இருக்கும் இடத்திலிருந்து எட்டாம் பாவகத்தையும், தான் இருக்கும் இடத்திலிருந்து பதினொன்னாம் பாவகத்தையும் அவர் பார்க்கின்றார். உங்க ராசிக்கு நாலு எட்டு பதினொன்னாம் பாவகம் இப்போ இந்த நேரத்துல பெரிய லெவல்ல பாதிப்புக்குள்ள இருக்கு. ஆக சனி பகவானுடைய நிலை பாருங்க, அவர் நல்லதே பண்ணணும்னு நினைச்சாலும் கூட அவரால் நல்லது பண்ண முடியாத ஒரு நிலை, தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு தன்னுடைய குழந்தையே தன் கண்ணு முன்னாடி கஷ்டப்படுதேங்கிற ஒரு நிலை தான் சனி பகவானுடைய நிலை. இதனால மகர ராசி நண்பர்கள் வெளியே சொல்லவும் முடியல, மனசுக்குள்ள வச்சுக்கவும் முடியல. ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டமான ஒரு காலகட்டம் கடந்த காலகட்டத்துல. இந்த நிலை மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த சனி பகவானுடைய வக்ரத்தினால் கிடைக்கின்றது. சரி, வக்ரம்னா என்ன? பொதுவா இயற்கையாக ஒரு சுபகிரகமாக இருந்து வக்ரம் பெற்றால் அவருடைய நேர் எதிர்மறையான குணங்கள் வெளிப்படும். சுபகிரகம் வக்ரம் பெறும் பொழுது பாவ பலனை கொடுப்பார். சரி, இயற்கையில் பாவகிரகமாகிய ஒரு கிரகம் வக்ரம் பெற்றால் தன்னுடைய பாவத்தன்மை இழந்து சுபத்தன்மையை கொடுப்பார். ஆக சனி பகவான் இயற்கையில் பாவகிரகம். தங்களுடைய ராசிக்கு அவர் அதிபதியாக இருந்தாலும் கூட இயற்கையில் அவர் பாவகிரகமாக வருகின்றார். அப்போ இந்த கிரகம் வக்ரம் பெறுகின்ற நிலை. அடுத்தது பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஓடு பாதையிலிருந்து அந்த அச்சிலிருந்து விலகி தன்னை தானே ஒரு வேகப்படுத்தி சுற்றி கொள்வது வக்ரம். நம்ம நல்லா போயிட்டு இருக்கிறோம், ஒரு சின்ன தடுமாற்றம், நம்ம போற பாதையிலிருந்து நம்ம தடுக்கி விழுறோம். அப்போ விழும்போது நம்மளே அறியாம ஒரு வேகம் நமக்கு உருவாகும். எங்க கீழே விழுந்துருவோமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பாடி வந்து ரொம்பவும் வந்து ஒரு குயிக்கா வேகமா ஆக்டிவேஷன் ஆகும். ஸோ அப்போ அந்த ஒரு நிலை தான் வக்ரம் என்று சொல்கின்றோம். நிலை தடுமாறுதலே வக்ரம். அந்த ஓடு பாதையிலிருந்து விலகி சனி பகவானுடைய இயற்கையான மந்த குணம் மாறி ஒரு வேக சுழற்சிகள் இப்போ உருவாகும். இந்த நிலை நாலரை மாதம் உங்களுக்கு சரியா அந்த நாலரை மாதம் முழுமையா பயன்படுத்தும் பொழுது மகர ராசி நண்பர்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை உருவாக்கி நீங்க மேல வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமையும். அதே போல சனி பகவான் பாருங்க, ஏழரச்சனையா இருந்து பாதிக்கப்படுத்தினது போதாமே அவரது பார்வையால பட்ட இடங்கள் எல்லாம் மிகப்பெரிய ஒரு சில பாதிப்புகள் உள்ளாச்சு. அவர் முதல் அவருடைய மூன்றாம் பார்வையாக நான்காம் பாவகத்தை பார்க்கின்றார். உங்களுடைய ராசிக்கு நான்காம் பாவகத்தை. அப்போ மண், மனை, பொன், பொருள். மகர ராசி நண்பர்கள் பல நாளா சேர்த்து வச்சிருந்த சொத்துக்கள் கூட இந்த அஞ்சு ஆறு வருஷத்துல இழந்துட்டீங்க. பெரிய லெவல்ல நம்ம காப்பாத்தி நம்ம வந்து கொண்டு வந்திருந்த சொத்துக்கள், இதுவரையும் பாரம்பரியமா வந்த ஒரு பூர்வீக சொத்துக்கள் விரயம். மண்மனை சேர்க்கை பெரிய லெவல்ல நம்ம பண்ணவே முடியல. தொட்டது எல்லாமே தோல்வியிலே தான் போய் முடிஞ்சது. பூமி மேல ஒரு பணத்தை போட்டோம், லாக் ஆயிருச்சு, பெரிய லெவல்ல அது விருத்தி ஆகல. வீடு கட்டலான்னு ஆரம்பிச்சோம், ஆனா அது பாதியிலே நிக்குது, அதுவும் முழுமையா போய் முடியல. அதே நேரத்துல தன்னுடைய தாய் பெரிய லெவல்ல பாதிக்கப்பட்டுட்டாங்க, உடல் ரீதியா மன ரீதியா பாதிக்கப்பட்டுட்டாங்க. இன்னைக்கு அவங்களுக்கும் நல்ல ஒரு ஆரோக்கிய நிலை இல்லை. தாய் வழி சொந்தங்கள் பெரிய லெவல்ல நமக்கு சாதகமா இல்லை. இப்படிங்கக்கூடிய ஒரு நிலை மகர ராசி நண்பர்களுக்கு கடந்த காலகட்டத்தில். இந்த நிலை மாறுமா? கண்டிப்பாக மாறும். இழந்ததை மீண்டும் திரும்ப பெறுவீங்க. நான்காம் பாவகத்திற்கு சனியுடைய வக்ர பார்வையின் மூலம், சனியுடைய பார்வையின் மூலம் அந்த இடம் பாதிக்கப்பட்டது. இவ்வளவு இழப்புகளை சந்திச்சிங்க. இப்ப வக்ரம் பெற்று பார்ப்பதன் மூலம் சுப பலன்கள் கிடைக்கும். பூமி வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கட்டாயம் பூமி சேர்க்கை உண்டு.
அதே மாதிரி பூமி வாங்கணும், ஆனால் அதில் சிக்கல் இருக்குது, வில்லங்கங்கள் இருக்குது அப்படிங்கிற நிலையில் இருக்குது. நம்ம ஏன் அதில் பொருள் போட்டோம், பணம் போட்டோன்னே நாங்கள் தெரியலைங்க, எல்லாமே இழந்து தான் அதில் பணத்தை போட்டோம். ஆனால் இன்னைக்கு எங்களுக்கு அந்த பணமும் வரல, இடமும் வரல, கடன் தான் எங்களுக்கு பெரிய லெவலில் தலைக்கு மேலே ஏறி நிற்குது. கண்டிப்பாக அந்த பூமி உங்களுக்கு வந்து சேரும், அதில் இருக்கிற வில்லங்கங்கள் அழகாக சரியாகும். அதே மாதிரி ஒரு பெரிய லெவலில் ஒரு வீடு கட்டணும்னு நாங்கள் நினைச்சோம், பல நாள் லட்சியம், அடுத்தடுத்து சுபகாரியங்கள் இருக்கு, நம்ம இந்த நேரத்தில் வீடு கட்டிடலாம் நல்லதுன்னு நினைச்சு ஆரம்பித்தோம், அந்த வீடு தடங்கள், அதனாலேயே குடும்பத்தில் வேறு எந்த காரியமும் பண்ண முடியலை, எல்லாமே தடங்களாய் நிற்குது. அப்படி நினைக்கக்கூடியவங்களுக்கு அந்த வீடும் அமையும், அதனால் நடக்கக்கூடிய சுபகாரியங்களும் நடக்கும். தாய் வழி உறவுகள் பாதிப்புகள் ஆயிருச்சு அப்படி நினைக்கக்கூடியவங்களுக்கு பாதிப்புகள் விலகும். தாய்க்கு நல்ல ஆரோக்கியம் கிடைச்சா போதும், தொடர்ந்து அவங்களுக்கு மெடிசன் எடுத்துக்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு உடம்பு ரெக்கவரி ஆகவே இல்லை, ஏதோ ஒரு வகையில் அவங்க பாதிக்கப்பட்டுட்டாங்க அப்படி நினைக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் பலப்படும். அதை தாண்டி குரு அந்த சனி பகவான் பொறுத்தவரையும் பாருங்க, உங்களுடைய ராசிக்கு எட்டாம் பாவகத்தை பார்க்கின்றார். இந்த எட்டாம் பாவகம் என்பது தன்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு நெகட்டிவான பிளேஸ். ஏமாற்றம், துரோகம், எதிரிகளால் வரக்கூடிய ஒரு பிரச்சனைகள், வாகனங்களால் நடக்கக்கூடிய கண்டங்கள், பண இழப்பு, பொருள் இழப்பு, மன உளைச்சல், தடங்கள். ஸோ இந்த கடந்த ஒரு இரண்டு ஆண்டு மூன்று ஆண்டு காலகட்டமாகவே இந்த ஒரு நிலை மகர ராசி நண்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல். இந்த எட்டாம் பாவகம் பாதிக்கப்பட்டதிலிருந்து குடும்ப ரீதியாக இருந்த நிம்மதி போச்சு, சந்தோஷம் போச்சு. வாழ்க்கையில பல நாள் எல்லாமே நம்ம இழந்துட்டோம்னு நினைச்சிட்டு இருந்தாலும் கூட குடும்பமாவது நல்லா இருக்குன்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். இன்னைக்கு அந்த குடும்பமும் இன்னைக்கு கெட்டு போற சூழ்நிலைகள் உருவாயிருச்சு. யார் முன்னாடி நம்ம அவமானப்படக்கூடாதுன்னு நினைச்சோமோ அவங்க முன்னாடி நம்ம அவமானப்பட்டு நிற்கிறோம் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை. கணவன் மனைவி உறவு முறைகளுக்குள்ள புரிதல் இல்லை, குடும்ப ரீதியா நல்ல இணக்கம் இல்லை, பிள்ளைகளுக்கும் நமக்குமே நல்ல ஒரு இணக்கம் இல்லை. எந்த அளவுக்கு நம்ம விட்டு கொடுத்து போனோமோ அந்த அளவுக்கு மன உளைச்சலாகி கணவன் மனைவியே இன்னைக்கு பிரியிற சூழ்நிலை, வழக்குகள் போற ஒரு சூழ்நிலை, விவாகரத்து போற சூழ்நிலை, இது எல்லாமே கொடுத்து ஒரு குடும்ப ரீதியான ஒரு மன உளைச்சல் கண்டிப்பா இந்த நேரத்தில் அது மாற்றம் அடையும். சனி பகவானது வக்ர பார்வை குடும்ப ரீதியான ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துரும், அவமானத்தை அவாய்ட் பண்ணும். மிகப்பெரிய இடத்துல நான் ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில போய் நான் லாக்காக போறேங்கிறது எனக்கு தெரியுதுங்க, இப்ப தெரியும், கண்டிப்பா தெரியும். முன்கூட்டி ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்குள்ள எனக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனை இருக்குது அப்படி நினைக்கிற ஒவ்வொரு மகர ராசி நண்பர்களும் அந்த பிரச்சனையை ஈஸியா நீங்க ஃபேஸ் பண்ணிடுவீங்க. எனக்கு ஏதோ எதிர் ஒரு முன்னாடி ஒரு பெரிய நஷ்டம் வர மாதிரி தெரியுது, எனக்கு இப்போல இருந்து அந்த அறிகுறி தெரியுதுன்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா அதை மாற்றம் பண்ணி கொண்டு வந்துருவீங்க.
ஒரு மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி நடக்குது, எனக்கு சுத்தியும் என்னை கெடுக்கிறதுக்கு ஏதோ ஒரு பிளான் பண்றாங்க அப்படி நினைக்கக்கூடியவங்களுக்கு அந்த எதிரிகளிடமிருந்து நீங்க அழகா வெளியில வந்துருவீங்க. ஏன்னா உங்களை எப்படி போனா கெடுக்க முடியும், எந்த நேரத்தில் நீங்க கீழே விழுவீங்க, எந்த நேரத்தில் நீங்க அவமானத்தை சந்திப்பீங்கன்னு நினைக்கிறவங்க தான் அவங்க கூட இருந்தாங்களே தவிர யார் ஒருத்தரும் உங்களை காப்பாற்றணும்னு நினைக்கிற எண்ணத்துல இல்லை. ஆனா அவங்களுக்கு முன்னாடி நம்ம வாழ்ந்து காமிச்சிடணும், தைரியத்தை விட்டுறக்கூடாது, தன்னம்பிக்கை விட்டுறக்கூடாதுன்னு போராடிட்டு இருக்கிறீங்க. இந்த நேரம் உங்க போராட்டத்துக்கு ஒத்துழைப்பா இருக்கும். கெடுக்கக்கூடிய சனி பகவானே கொடுக்கக்கூடிய நிலைக்கு வரார். யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்த நினைச்சாங்களோ அவங்க மூஞ்சில் நீங்க கரிய பூசக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். அவங்க முன்னாடி நீங்க அவங்க தலைகுனிஞ்சு நீங்க தலைமுறை நடக்கிற சூழ்நிலையை நீங்க நேர்ல பார்ப்பீங்க. இது இந்த நாலரை மாதத்துக்குள்ள கண்டிப்பா நடக்கும். அதே போல மிகப்பெரிய ஒரு பலகீன மகர ராசி நண்பர்களுக்கு ஆயுள் ஆரோக்கிய தடை. சார் எல்லாமே இருக்குதுங்க, ஆனா உடல்நிலை சரியா இல்லை, மருந்து மாத்திரை தொடர்ந்து எடுத்துக்கிறோம், ஹெல்த் இம்ப்ரூவ் ஆக மாட்டேங்குது. இந்த நேரத்துல சனி பகவானது வக்ரநிலை பார்வையால உடல்நிலையில நல்ல மாற்றங்கள் உண்டு. கண்டிப்பா உங்களுடைய ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகும். அதே போல எட்டாம் பாவகம் திடீர் செல்வம், திடீர் அதிர்ஷ்டம். நீங்க இழந்தது சார் ரொம்ப நாள் ஆயிருச்சு, இந்த பணம் வரவே வராதுன்னு நினைச்சோம், இந்த நாலரை மாசத்துக்குள்ள கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பணம் வந்து சேரும். இழந்தது வந்து சேரும். நீங்க யாருக்கிட்டையெல்லாம் நம்பி இவங்கெல்லாம் நமக்கு நாளைக்கு பலமா நிப்பாங்க அப்படின்னு நினைச்சு நீங்க முதலீடு போட்டீங்களோ அவங்கெல்லாம் இன்னைக்கு நல்லா இருக்கிறாங்க, அவங்கள நம்பி போட்ட நம்ம தான் இன்னைக்கு இவ்வளவு நெருக்கடியில் இருக்கிறோம். கண்டிப்பா அந்த ஒரு பணம் உங்களை தேடி வரும். இழந்ததை மீண்டும் திரும்ப பெறுவீங்க. அதே போல ஒரு ஒரு தொழில போட்டோம் எங்களுக்கு லாக் ஆயிருச்சு, ஒரு பூமி மேல போட்டோம் எங்களுக்கு லாக் ஆயிருச்சு, அல்லது ஒரு நண் நண்பர்கிட்ட கொடுத்தோம் எங்களுக்கு அது கிடைக்கல அப்படி நினைக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு மாற்றத்தை கொடுத்து அவங்ககிட்ட இருந்த பணத்தை நமக்கு ரீஃபண்ட் ஆக வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதனால திடீர் செல்வங்கள் சேரும் ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நமக்கு உருவாகும். அதே போல சனி பகவானது பார்வை பதினொன்னாம் பாவகத்தில் இருந்து பெரிய லெவல்ல தன விரயங்களை உருவாக்குச்சு. தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சம்பாதிச்சோம், ஆனா எதையுமே நம்ம மீதி பண்ண முடியல. நம்ம என்ன சொன்ன மாதிரி எல்லாமே நமக்கு நல்ல நல்ல வாய்ப்பா தெரிஞ்சது, எல்லா பணத்தையும் அப்படி இறைச்சோம், ஆனா எதையுமே இப்ப நம்ம சரி பண்ணி கொண்டு வர முடியல. பணம் இருக்கும்போது என்னென்ன காரியங்கள்லாம் நல்ல காரியம் நம்ம நினைச்சு செஞ்சோமோ இன்னைக்கு இது எல்லாம் உக்காந்து யோசிச்சு பார்த்தா நம்ம பண்ணது எல்லாமே தவறுங்கிறது புரியுது. ஆனா இப்ப தவறு புரியுது, இழந்ததை நம்ம திரும்பி கொண்டு வர முடியல. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இழந்ததை மீண்டும் திரும்ப கொண்டு வந்துருவீங்க. உங்களுடைய ஒரு வளர்ச்சியே ஒரு லாபகரமா இருக்கும். ஒரு தொழில் ரீதியான ஒரு வளர்ச்சிகள் கொடுத்து பண ரீதியான ஒரு பொருளாதார ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். பதினொன்னாம் பாவகம் என்பது இதை தாண்டி உங்களுக்கு அயல்நாடு கூடிய ஒரு கிரகம். வெளிநாடு போனோம், பெரிய லெவலில் சாதிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சு போனோம். ஆனா இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல் இருக்கிறோம், மன அழுத்தத்தில் இருக்கிறோம். ஏன் வந்தனே தெரியல, வந்ததுக்கான ஒரு வாழ்வாதாரம் அமைஞ்சிட்டா பரவாயில்ல, நம்ம வளர்ச்சி அடைஞ்சிட்டா பரவாயில்ல நினைச்சு போராடுறோம். எல்லாத்தையும் இழந்து எல்லா சுகதுக்கங்களையும் விட்டு இன்னைக்கு நாங்கள் கஷ்டப்படுறோம். ஆனா பெரிய லெவல்ல எங்களால் வளர்ச்சி பண்ண முடியல அப்படின்னு நினைச்சிருக்கக்கூடிய அயல் நாட்டில் வேலை செய்யக்கூடியவர்கள், அயல் நாட்டில் ஒரு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நூறு சதவீதம் இது ஒரு லாபகரமான ஒரு காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை ஒரு நல்ல நிலைக்கு வரும். ஆக மகர ராசி நண்பர்களே, ஏழரைச்சனியின் பிடியில் சிக்கி இவ்வளவு நாள் மிகப்பெரிய ஒரு போராட்டங்கள் நீங்க சந்திச்சிருந்தாலும் கூட எந்த சனி பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வலிகளையும் வேதனைகளையும் அனுபவத்தையும் கொடுத்தாரோ அதே சனி பகவான் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இந்த காலம்தான் சனி பகவான் போல் கொடுப்பாரும் யாரும் இல்லை, சனி பகவான் போல் கெடுப்பாரும் யாரும் இல்லை என்று சொல்கின்றோம். ஆக கெடுக்கக்கூடிய ஒரு சனி பகவான் கொடுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு வரக்கூடிய ஒரு கிரக நிலையிலே இந்த வக்ர நிலை. ஆக இந்த வக்ர நிலை உங்க வாழ்க்கையில நீங்க இழந்தது திரும்ப பெற்று மீண்டும் ஒரு நல்ல ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பா இந்த வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். இந்த நேரத்துல நீங்க பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய சுய ஜாதகம் சாதகமாக இருக்கின்றதா, திசா புத்திகள் சாதகமாக இருக்கின்றதா, கோச்சாரப்படி சனி பகவான் நமக்கு ஒரு சுப பலனை கொடுத்தாலும் கூட பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் சனி பகவான் சுபஸ்தானத்தில் இருக்கின்றாரா அப்படிங்கிறது நீங்க சீர்தூக்கி பார்க்கணுங்க. ஏன்னா திசா புத்திகளும் இந்த கோச்சார பலனும் ரெண்டும் இணையும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்க உருவாக்கி கொண்டு வருவீங்க. உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும், முயற்சிகள் பலப்படும். ஆக இந்த நேரத்துல நீங்க உங்க ஜாதகத்தை துல்லியமா பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்க ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுடைய முன்பதிவை பதிவு பண்ணுங்க, உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கான பலனை நீங்க இன்னும் துல்லியமா தெரிஞ்சுக்கிட்டு இனி அடுத்தடுத்து நம்ம எதை நோக்கி பயணம் பண்ணணும், நம்ம வாழ்க்கையை எப்படி கொண்டு போகணும், நம்ம எப்படி போனால் நம்மளால ஒரு நிலைச்சு நிற்க முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு வாழ்க்கை வெற்றி பயணத்தை நீங்க உருவாக்குவீங்க. மீண்டும் ஒரு அழகான தருணத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.